ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோ ஓணம் வந்துச்சு இல்லையா, ரொம்ப நாள் ஆச்சு ஓணம் முடிஞ்சு. ஓணத்துக்கு முத நாள் எடுத்த வீடியோ சாட்டர்டே அன்னைக்கு. எடிட் பண்ணி வச்சுருந்தேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த செடியெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நட்டு வச்சது காமிச்சிருப்பேன். ஓரளவுக்கு தழுத்து வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நல்லாவே வளர்ந்துடும். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளே எடுத்து வச்சுக்கலாம் இன்டோர் பிளான்ஸாக அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஓணத்துக்கு ஒரு get ready with me shoot பண்ணி போடணும் அப்படின்னு நினச்சேன். நாளைக்கு நாளைக்கு அப்படின்னே நினச்சிட்டு ஓணத்துக்கு மொதல் நாள் ஈவினிங் தான் நான் வந்து ரெடி பண்ணேன். கேரளா சாரீ புதுசாலாம் எடுக்கலை, என்கிட்ட ஒன்று இருந்துச்சு, அதே தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது எடுத்து கிட்டத்தட்ட பத்து வருஷங்கள் இருக்கும், அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ப்ளவுஸும் புதுசெல்லாம் இல்லை, ஆல்ரெடி நான் தச்சு வச்சுருந்த ப்ளவுஸ் தான். இப்போல்லாம் இந்த ஷார்ட் ஹேண்ட் வந்து ஃபேஷனே இல்லை, எல்லாருமே இந்த லாங்க்கு மாறிட்டாங்க. பட் என்ன பண்ணுறது, முன்னாடியே உள்ளது. அப்புறம் கொஞ்சம் பேங்கிள்ஸ், பிளாக் கலர் பேங்கிள்ஸ்னால் நல்லாயிருக்கும், இல்லை ரெட் கலர் கண்ணாடி வளையல்லாம் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, ரெட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது பார்த்தோன்னே சரி கோல்டன் கலரில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். இந்த நெக் செயின் வந்து இடையில ஏதோ ஒரு திருவிழா கடையில் நான் வாங்கியிருப்பேன், அதுவுமே விலாகில் நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். இந்த இயரிங்கும் வாங்கி ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அப்படியே இருக்குது, நிறைய தடவை யூஸ் பண்ணிட்டேன். ரெடி ஆகிட்டு வீடியோஸும் எடுத்தாச்சு. ஷார்ட்ஸ் வந்து நான் அப்போவே அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஆறரை மேலே ஆயிடுச்சு. அடுத்து டின்னர் ப்ரிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டேன். டின்னருக்கு சப்பாத்தியும் தக்காளி குருமாவும் தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு நாலு எடுத்துக்கிறேன். இதோட ஒரு மூணு நாலு பல் பூண்டு, இதெல்லாம் தான் தேவை. இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து கட் பண்ணிக்க போகிறேன். பூண்டை மட்டும் நசுக்கி போடணும். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. வந்து தோசை, சப்பாத்தி இது எல்லாத்தோடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் லாங் வீடியோஸ் ரொம்பவே கம்மியாக தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ரீசன் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதே கிடையாது. ஷார்ட்ஸாவது ஒரு தௌசண்ட் வியூஸாவது போகுது. நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி, தௌசண்ட் வியூஸாவது போயிருக்கு, அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸாவது போயிடுது. அதனால் ஹாப்பியாக இருக்குது. அதே இது லாங் வீடியோஸ்லாம் அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல, அதனாலே இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. இந்த வீடியோவுமே எடுத்து வச்சு கிட்டத்தட்ட நிறைய நாள் ஆயிடுச்சு. அப்படி இருந்துமே நான் அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தேன். சில சிஸ்டர்ஸ் கேட்குறீங்க, கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கீங்க, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரீசன் பெருசாக வேறு எதுவும் இல்லை, வியூஸ் இல்லை, அப்புறம் எதுக்கு கஷ்டப்பட்டு போட்டுட்டு வீடியோ, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு ஆயிடுச்சு. இப்போ ரெசிபி பார்த்துடலாம். ஒரு குக்கரில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி இவ்வளவும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்த கிளிப்பு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, இந்த காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, உப்பும் சேர்த்துக்கோங்க. பூண்டு நம்ம கட் பண்ணல இல்லையா, இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு, மிளகாத்தூள் இது எல்லாமே எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கும் எல்லாமே. இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ தான் இதில் வந்து நம்ம ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம். தோசை மாவு உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, ரொம்ப புளிச்சது வேண்டாம், நம்ம அன்னைக்கு ஆட்டியிருந்தோன்னா நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப புளிப்பில்லாத தோசை மாவு ஒரு கரண்டி இதில் நான் சேர்த்துருக்கேன், சின்ன கரண்டி தான். இப்போ இதில் நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தோசை மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டி கொடுத்து தான் வரும் குழம்பு. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பெருஞ்சீரகம், கடுகு தாளித்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வந்தப்புறம் கடைசியாக மல்லி தழை சேர்த்து இறக்கிற வேண்டியதான். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். என்ன செய்கிறதுன்னு ஒரு பிளானே இல்லாமல் இருக்கும், இல்லைனா வீட்டில் எந்த காய்கறியும் இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் நம்ம இதை வந்து ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றலாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். தோசையோடையும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியும் செஞ்சு குருமாவோட டின்னரை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் திருவிழா இருந்துச்சு அந்த டைமில். ஸோ அதுக்கு தான் போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டு இருந்தோம். நான் போட்டிருக்க டிஷர்ட் வந்து அஜியோவில் வாங்கினது, ஸ்கர்ட் வந்து அமேசானில் வாங்கினது. முன்னாடியே என்னோடய சேனல் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தெரியும், அப்போவே வாங்கினதா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் பேக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஓவர் கோட்டும் அமேசான்லேருந்து வாங்கினது தான், இல்லை இல்லை மீஷோலேருந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ ரெடி ஆகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இது பார்த்திங்கன்னா மிளகு மூடு அப்படிங்கிற இடத்துல இருக்குது இந்த சர்ச்சு. திருவிழா அப்படின்னாலே நிறைய இந்த மாதிரி கடைகள் இருக்கும். இதை பார்க்குறதுக்காகவே நான் போவேன்.
முன்னாடியெல்லாம் ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பட் இப்போ வந்து அந்த ஆசைலாம் போயிடுச்சு. ஆனாலும் அந்த ஸ்வீட் பார்த்தீங்களா, தேன் குழல் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரியில் அது ரொம்பவே இந்த திருவிழா கடைகள் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு. அது வாங்காமல் வரமாட்டேன். மற்றபடி இந்த திருவிழா கடையில் இருக்கிற இந்த கிளிப்ஸ் ஆகட்டும், இந்த இந்த மற்ற ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்கும் கடைகள், அதெல்லாம் வாங்குறதுல இப்போ அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்டிங் கிடையாது. டெக்கரேஷன்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் போகிற நேரம் இந்த கிராக்கர்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைகளெல்லாம் பார்த்துட்டு இதில் நான் பொருட்கள்லாம் வாங்காததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த திருவிழாவுக்கு போனாலும் இது இது இதே பொருள் தான் இருக்கும். ஆல்ரெடி நிறைய வாங்கியாச்சு, திரும்ப திரும்ப எதுக்கு அப்படிங்கிற மாதிரி. வர்ற வழியில் நல்லா சாப்பிடுவோம். கடலை, அப்புறம் வந்து இந்த மக்காச்சோளம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டே நடந்து வந்தோம். இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் அளவு செட் ஆகலை, அதனால் நான் எதுவுமே வாங்கலை. நல்லா சாப்பிட்டுட்டு அந்த ஸ்வீட்டும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் எனக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.